காலை நேர சிந்தனை, தன்னம்பிக்கை கதை. ஒரு ஊர்ல புருஷன் பொண்டாட்டி ஒரு பையன். அவங்க வருஷ வருஷ விடுமுறைக்கு அவங்க ஊருக்கு செல்வது வழக்கம். பையனை சிறுவயது முதலே பாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போய் வந்தார்கள். பையன் கொஞ்சம் பெரியவனா ஆகி 12ஆம் வகுப்பு படித்து லீவுக்கு, அப்பா நான் தான் பெரியவனா ஆகிட்டேனே, இந்த முறை நான் தனியா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வருகிறேன் என கூறி ரயில்வே பிளாட்பாரத்தில் ரயிலுக்காக காத்து கொண்டிருந்தான். அவன் அப்பா செலவுக்கு பணம் கொடுத்து தேவையான அனைத்தும் வாங்கி கொடுத்து கடைசியாக அவனிடம் ஒரு பேப்பரை அவன் சட்டை பையில் வைத்தார். அவன் ஊருக்கு போகும் சந்தோஷத்தில் அதை கவனிக்கவில்லை. ட்ரெயின் கிளம்பியது. இவனுக்கோ உள்ளுக்குள் ஏகப்பட்ட சந்தோஷம். தனியாக ட்ரெயின் பின்புறம் செல்லும் இயற்கை காட்சிகளை ரசித்தவாறு சென்று கொண்டிருந்தான். சிறு நேரம் அமர்ந்தான். நேரம் செல்ல செல்ல இவன் அருகில் ஒருவர் சோகமாக உட்கார்ந்திருந்தார். இவன் எதிரில் ஒருவன் முரட்டுத்தனத்துடன் அமர்ந்திருந்தான். சற்று பயம் தொற்றிக் கொண்டது இவனுக்கு. தனிமையை உணர்ந்தான். இருக்கையின் கடைசியில் சோகமான தலையை தாழ்த்தி குறுகி போய் அமர்ந்தான். வெறுப்பானது போல் இருந்தான். அப்போதுதான் அவன் தந்தை அவனிடம் ஒரு பேப்பரை அவன் சட்டைப்பையில் வைத்தது ஞாபகம் வந்தது. சட்டைப்பையில் இருந்த பேப்பரை எடுத்து பார்த்தான். அதில், தம்பி எதற்கும் பயப்படாதே, நான் அடுத்த பெட்டியில்தான் இருக்கிறேன் என எழுதியிருந்தது. இவன் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. நிமிர்ந்து உட்கார்ந்தான் தைரியத்துடன். தன்னம்பிக்கையும் வந்தது. நாம் இனி எதற்கும் கவலைப்படாமல் ஊர் போய் சேரலாம் என. இதே தாங்க நம்ம வாழ்க்கையும். நம்ம பிறக்கும் போதே ஆண்டவன் நம் இதயத்தில் அந்த காகிதத்தை வைத்து அனுப்பிவிடுவான். அதை திறந்து படித்தால் ஆண்டவன் நம் கூடவே இருப்பது போல உணர்வு வரும். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.